திமுக அரசோட செயல்பாட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. நலத்திட்டங்கள் நிறைஞ்சதா இருக்கா இல்ல கு- குறைபாடுகள் நிறைஞ்சதா இருக்குங்களா?
இல்ல இல்ல, குறைபாடுன்னா நான் தான் நல்லா இருக்குதுன்னு சொல்றேனே, நல்லா இருக்குது.
ஆ ஆ
ந- நலத்திட்டங்கள்லாம் பரவாயில்ல.
ஆ
மேக்சிமம் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு ஃபாலோ பண்றாரு.
ஆ ம்
முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றாரு, முயற்சி எடுக்கிறாரு, ஹார்ட் ஒர்க் பண்றாரு.
ஆ
அதுதான் முக்கியமா.
ஆ
எந்த நேரமும் ஸ்பாட்ல ஏதாவது ஒரு இன்சிடென்ட்னா ஸ்பாட்ல அங்க ஆளுங்க வந்து வேலை செய்யறாங்க.
ம் ம் ஆ ம்
ஃபீல்டு ஒர்க் இருக்குது நான் பார்த்த வரைக்கும்.
அவங்க வந்த ஆட்சியில வந்ததுல இருந்து இந்த அஞ்சு வருஷமா எவ்வளோ கொலைகள், எவ்வளோ இதோ பண்றாங்க. போலீஸ்காரங்க வந்து நிறைய அராஜகம் பண்றாங்க.
ம்
சும்மா நம்ம நடந்து போனா கூட இங்க வான்னு கூப்பிடுறாங்க.
ஆ ஆ
ஏன் கூப்பிடுறாங்க அவங்க?
ஏய், இங்க வாடா.
என்ன விஷயம் சொல்லிட்ட?
என்னது டாவா?
பின்ன வந்தா மரியாதை என்னன்னு கேளுங்க. அதை விட்டு என்ன வந்த உடனே வாடா போடா, போலீஸ்னா மரியாதையில வாடா போடா.
நாங்க சும்மா தான் போறோம், என்னத்துக்கு கூப்பிடுறாங்க அவங்க?
ஆ
கூப்பிட்டு கூப்பிட்டு எங்களை வான்னு கூப்பிட்டு சும்மா வந்து வா சைன் போட்டு போ. அது இல்லாம பைக்ல போயின்னுக்கிறேன் நான் ஒரு நாள் பைக்ல போயின்னுக்கிறேன்.
ஆ ம்
ஒரு நாள் கூப்பிட்டு சும்மா ஹெல்மெட் போடல, எனக்கு ஏ ஃபோர் ஷீட் ஒரு நாலு நாலு கவர் வாங்கி கொடுத்துட்டு போ, அப்பதான் நான் விடுவேன்றாங்க.
ஆ அதான்.
எப்படி நான் சட்டம்? நான் ஹெல்மெட் போடல, நீ ஆயிரம் ரூபாய் கேஸ் போட்டு கொடுத்தா நான் போயிட போறேன்.
ஆ
அதுக்காக நீ வந்து நாலு ஏ ஃபோர் ஷீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு போனா எப்படி நான் போக முடியும்?
ஆ ஆ ஆ காலை உணவு திட்டம், மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்கறது,
அவங்க அதெல்லாம் பண்றாங்க. dmk ஆட்சியில வந்து போலீஸ்காரங்க அதிகாரமா பண்றாங்க எல்லாம். அதெல்லாம் வந்து அது அவங்க பண்றது. ஏன்னா பண்ணிதான் ஆகணும் அவங்க.
அதெல்லாம் ஆ நல்லது பண்றாங்க.
திமுக நல்லது பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா? ஆனா இந்த இப்போ துப்புரவு தொழிலாளர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, பா- ஆ, கற்பழிப்பு, கொலை, அது மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்குன்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சொல்றாங்களா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி எல்லா இதுலேயும் ஆச்சு.
ஆ,
யார் வந்தாலும் அதெல்லாம் இருக்க தான் செய்யுது.
ஆ,
ஆனாலும் ப இவங்க பரவாயில்ல.
இது இல்ல. திமுக ஆட்சியில் உங்க வந்து காலை உணவு திட்டம் போடுறாங்க, மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, ப- பேருந்துல இலவச பயணம் சொல்றாங்க. இது மாதிரி எந்த திட்டம் நல்ல திட்டம்னு நினைக்கிறீங்க நீங்க?
இந்த மகளிர் உரிமை தொகை, அப்புறம் இலவச பேருந்து பஸ்ஸு, அதெல்லாம்.
ஆ, அதெல்லாம் நல்லது. திமுக ஆட்சி வந்து குளறுபடிகள் நிறைஞ்சதா இருக்குதா இல்ல நலத்திட்டங்கள் நிறைஞ்சதா இருக்கா?
தயவு செய்து நலந்திட்டம் எதுவுமே இல்லை. பேருக்கு தான் நலந்திட்டம் தவிர எதுவுமே இல்லை.
ஆ.
இன்னைக்கு இருக்கிற காலம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போதை பொருட்கள் ஒன்று, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு குப்பை தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தூய்மை அஹ், மாநகராட்சி அதில் அங்கே அத்தனை பேர் மூணாயிரம் பேர் உட்காந்து போராட்டம் பண்றாங்க. இப்போ அந்த மூணாயிரம் பேர் போராட்டம் பண்ற மத்தியில ஒரு வாட்டினா போய் சந்திச்சிங்களா?
ம்.
ஒரு வாட்டி கூட சந்திக்கல. என்ன பிரச்சனைனா அதுக்கு வந்து சேகர் பாபு வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு, நீலம் என்று சொல்லிட்டு அந்த ஒரு கே அவர் கேள்வி கேட்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வந்து உங்களுக்கு அந்த சட்டம் கொண்டா இவனுக்கெல்லாம் பேட்டி கொடுக்கல, நான் மக்க- இவங்களுக்கு தான் பேட்டி கொடுக்குறேன். நான்
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
அப்படிலாம் எதுவும் இல்லை. பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
கேக்குறேன், மக்கள் வந்து ஓட்டு கேட்கும் போது அம்மா ஓட்டு போடு ஓட்டு போடு கேக்குறீங்களே, அப்ப மட்டும் அம்மா அப்புறம் சோறு போடும் போது எல்லாரும் உட்கார வச்சு சோறு போடும்போது அப்ப தூய்மை பணியாளர் நீங்க சொன்ன வாக்குறுதி நான் என்ன சொல்ற, நான் சொன்னாதான் செய்வேன் சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. என்ன செய்தீங்க இன்னைக்கு வரைக்கும்? என்ன செய்தீங்க? அந்த தூய்மை பணியாளர் போய் பாத்தீங்களா? கொரோனா பீரியட்ல எல்லாருமே அவங்க தான் உதவி செய்தாங்க. அவங்க தான் போயிட்டு எல்லாமே மா நம்மளுடைய கையில எல்லாமே போட்டுக்கின்னு அவங்க தான் குப்பை எல்லாமே வாரினாங்க. நம்மளுடைய தமிழ்நாடுல சென்னையில சுத்தமா வைத்தவும் அவங்க தான். ஆனா இன்னைக்கு வந்து நீங்க பேசுறீங்க, வேறோட என்னது வேறோட கான்ட்ராக்ட் வந்தோன்னா நீங்க மாத்துறீங்க. ஆஹ் பிரியா மேடம் வந்து கை கட்டி அந்த கான்ட்ராக்ட் வந்து எல்லாம் மாறிச்சு சொல்றீங்க.
இப்போ thalapathy இது மு க stalin நல்லா தான் பண்ணின்னு இருக்கிறாரு.
சரிங்க.
இந்த ஆயிரம் ரூபாய் நிறைய பேருக்கு மேலிடம் இல்லாதே ஒரு பண்ணின்னு இருக்காரு.
ஆ ஆ
இது வரைக்கும் அவருக்கு மக்களுக்கு மு க stalin எந்த குறையா வைக்கல,
ஆ திமுகவோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல குறைபாடோட இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. அடுத்த முறையும் மு க stalin தான் வருவார்.
ஆ ஆ இல்ல ஆணவ படுகொலை நடக்குது, அஜித்குமார் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல அடிச்சு கொலை செய்யப்படுறாரு, துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்?
ஆ அதெல்லாம் வந்து சொல்ல போனா
ஆ
புரளிங்க, அதெல்லாம் புரளி, அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சு நிக்கிற நீ? என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சு நிக்கிறல நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சு நிக்கிறல நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சு நிக்கிறல நீ?
ஆனால் உண்மையான அரசியல் மு க stalin அவர்கள் நடத்துவது தான் உண்மையான அரசியல்.
ஆ ஆ சரி.
குறைபாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆ
வேஸ்ட்டு இந்த ஆட்சி.
ஆ
நான் ஒரு தூய்மை பணியாளர் தான். நான் நாங்கள் பார்த்தீங்களா ரிப்பன் சொல்லி எப்படி போராட்டம் பண்ணிருக்காங்கன்ட்டு.
ஓகேங்க. ஆமா ஆமா, போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ கோடி கோடியாக சம்பாதிச்சு மாளிகை மாளிகைன்னு கட்டுறாங்க. குப்பை வர்றவங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிருந்தோம்.
ஆ ஆ
இதுல குறைச்சி பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் தருவாங்கன்னா யாருன்னா போவாங்க.
ஆ
இதே ராம்ஜி கான்றது ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க கூட போயிடுவாங்க.
ஆ
நியாய நீதி ஒண்ணுமே கிடையாது இல்லையா?
ம்
அப்போ ஏழை ஒன்றே இல்லைங்க. இப்போ முதலமைச்சர் எப்போ வந்தார்? dmk எப்போ ஆட்சிக்கு வந்தது?
ஆமா, நாலு வருஷம்.
வந்ததுல இருந்து இன்னிய வரைக்கும் என்ன பண்ணுகிறாங்க அவங்க?
அதுதான்.
பள்ளம் நோண்டுக்கிறாங்க எல்லா ரோட்லயும், எந்த பள்ளத்தையும் மூடு.
ஆ
அதானே இப்ப நடந்துன்னு இருக்குது. எந்த ரோடும் போக முடியல. அதுல சம்பாதிக்கிறாங்க. சாதாரண ஆளு கவுன்சிலர் கூட நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனா குப்பை வரவங்க சம்பாதிக்க முடியாது.
சரி.
புரியுதுங்களா? அவங்க ஏழை ஜனங்க எவ்வளோ லோன் வாங்கியிருப்பாங்க, வண்டி வாங்கியிருப்பாங்க.
ஆ
நாளைல இருந்து அவங்களுக்கு வேலை இல்லை. இந்த ஒன்னாம் தேதியில இருந்து அவங்களுக்கு வேலை இல்லை, பத்து நாளைக்கு வேலை இல்லை.
அதான் அதான்.
சரிங்களா?
ஆ
அப்ப என்ன பண்ண முடியும் அவங்களால?
அதுதான்.
இந்த மாசம் எப்படி, அடுத்த மாசம் எப்படி அவங்க வீட்டு வாடகை கட்டுவாங்க, அடுத்த மாசம் எப்படி லோனு கட்டுவாங்க, அடுத்த மாசம் பைக் டியூ எப்படி கட்டுவாங்க?
ஓகே,
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா?
சரி சரி.
அதான் பார்த்து.
edapaddi Palaniswami அவர்களுக்கு நீங்க சொல்ற ஒரு அறிவுரை, நீங்க ஒரு அறிவுரை சொன்னா என்ன சொல்லுவீங்க?
அதெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அதெல்லாம் வேஸ்ட் வேஸ்ட்.
அவங்க ச- தன்னுடைய சொத்தை பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கும் தன் தாங்கிட்ட சே தான் சேர்த்து வச்சுக்கிற சேஃப்டியை அதை வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறதும் மற்ற மத்திய அரசால ப்ரெஷர் வராம இருக்கிறதுக்காக தான் அவர் அரசியல் பண்றாரு. அவர் பண்ற அரசியல்லாம் ஒரு அரசியலே கிடையாது.
பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் ஒன்னா கூட்டு சேர்ந்து மக்கள் இருந்து ஓட்ட திருடுறாங்கன்னு Rahulgandhi சொல்றாரு இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உறுதியா நம்புறேன், உறுதி அதுதான் நடக்குது. இது வரைக்கும் அது வெளியே வராம இருந்தது, பயந்து நேரம் அதை வெளி கொண்டு வராம இருந்தாங்க. ராகுல் இப்பதான் துணிஞ்சு இறங்கி வேலை செய்யறாரு. இப்பதான் அவர் வந்து அவருடைய பிளட் இப்பதான் அந்த ஜீன் இப்பதான் வேலை செய்யுது. சந்தோஷமா இருக்குது. இதுக்கு நல்ல ரிசல்ட் வரணும், உண்மை ஜெயிக்கணும்பா. சும்மா இந்த மாதிரிலாம் இருந்து ரொம்ப சேட்டப் பண்ணின்னு இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு தான். இது நூத்துக்கு நூறு ராகுலுடைய காரியம், அவர் எடுத்திருக்கிற ஸ்டெப் உண்மை. சும்மா இந்த மிரட்டுற வேலைலாம் வச்சிருந்தா வேலைக்கு ஆகாது. மக்களுக்கான ஆட்சி வரணும்னா ராகுல் காமிச்சிருக்கிற இந்த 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 இது இந்த மாதிரி அநியாய அக்கிரமத்தெல்லாம் மக்கள் ஒன்னா சேர்ந்து குரல் கொடுக்கணும். இந்த விஷயத்துல ஃபீல்டுல மக்கள் இறங்கணும். இதுக்கு மேலேயும் மக்கள் தூங்கிட்டு இருந்தாங்கன்னா இதுக்கு மேல வந்து க்ளூ கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. இதுக்கு மேல ஃபீல்டுல இறங்கி மக்கள் வேலை செஞ்சு இதுக்கு ஒரு பதில் தரணும்.
சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறினது எல்லாம் போதும். இப்ப நமக்கு ஏற்ற மாதிரி இந்த சூழ்நிலையை மாத்துவோம்.
bjp வந்து தேர்தல் ஆணையமும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஓட்டு திருட்டு பண்றாங்க Rahulgandhi சொல்றாருல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் எதனா சும்மா சொல்லி தான் இருப்பாரு. ஆரம்பத்துலேருந்து எதனா சொல்லி தான் இருப்பாரு.
खत्म, bye bye, tata, good bye, गया.
bjp தேர்தல் ஆணையத்தோட கூட்டு போட்டுக்கிட்டு மக்கள் ஓட்டெல்லாம் ஏமாத்துதுன்னு Rahulgandhi சொல்றாருங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது கொஞ்சம் இதுவாக தான் பண்றாங்க, சரியில்லாம தான் இருக்கு.
ஆ ஆ தேர்தல்லாம் முறையா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, எல்லாம் இதுவாக தான் நடக்குது, தப்பா தான் நடக்குது.
ஆ பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் கூட்டு சேர்ந்துட்டு ஓட்டை திருடுறாங்கன்னு Rahulgandhi சொல்றாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒரே கேள்வி. bjp தேர்தல் ஆணையத்தோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு மக்கள் ஓட்டெல்லாம் திருடுறாங்கன்னு Rahulgandhi சொல்றாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
அதை நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
edapaddi பழனிசாமி அவர்களுக்கு நீங்க சொல்ற அறிவுரை என்னவா இருக்கும்?
edapaddi அதெல்லாம் தெரியாதுங்க எனக்கு. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கலைஞரும் மு க stalin உம் udhayanidhi எல்லாம் தெரியும்.
அடுத்த முதலமைச்சர் யார் வருவார்னு நினைக்கிறீங்க?
stalin தான் வருவாரு, அவர் தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காரு.
நான் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Vijay வந்து அவர் வந்து ஒண்ணுமே தெரியாதவர். dmk admk இவங்க எல்லாம் அறிஞ்சவங்க, ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் இல்லாம tvk இல்லாம வேற யாருன்னா ஒருத்தவங்க வந்தா நல்லா இருக்குன்னு நான் யோசிக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, என்னோட எந்த கட்சி சொல்றேன் இல்லை, யார் இருந்தாலும் மக்கள் அவங்க அவங்க தான் பாத்துக்கணும். அவங்கவுங்க சம்பாத்தியில அவங்கவுங்க தான் ஒழிச்சு பண்ணணும். யாரு எந்த கட்சி வந்தாலும் என் மக்களுக்கு எந்த வித நல்லதும் நடக்காது. அவங்கவுங்க சம்பாதிச்சு அவங்க தான் பாத்துக்கணும்.
சரி,
அவ்வளவுதான்.
உடனே பஞ்சாயத்து கூட்டத்தை போடுறது. போடா போடா, வீடு போடா, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க, போ.